ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடியில் இருக்கிற RO நிறுவனத்தில் தான் வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த ஜாப் ஏன் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, வெளியூர்லேருந்து நீங்கள் போயிட்டு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் 38 டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, எலக்ட்ரிக்கல் இன்சார்ஜுமே கேட்டிருக்காங்க, எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, RO பிளான்ட் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, மெக்கானிக்கல் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, ஆப்ரேட்டர்ஸ் கேட்டிருக்காங்க, ஹெல்பர்ஸ் கேட்டிருக்காங்க, சமையல் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க அந்தந்த ஜாபுக்கு ஏற்ற குவாலிஃபிகேஷன் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்குற குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருக்கான்றதையுமே செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வெளியூர் நபர்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. South Ganga Waters Technology Private Limited சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா தூத்துக்குடியில தான், வெல்லம்பட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அய்யனார்புரம் செக் போஸ்ட் அருகில் அப்படின்னு அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, மொபைல் நம்பர் என்ன அப்படி கொடுத்துருக்காங்களான்னா கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. 9442738865, 6369361230ன்னு கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் உங்களால் டைரெக்டாக போய் கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னா உங்களோட ரெசியூமை மெயில் பண்ணிவிடுங்க. southgangacareers@gmail.com அப்படின்னு சொல்லி மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜாப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.